நெருக்கமாக நிற்க துணிச்சலும் இல்லை, விட்டு விலகி நடக்க மனம் வரவில்லை. அடடா அடடா காதல் அழகிய தொல்லை. கண்ணோடு கண்ணும் ஒரு நெஞ்சோடு நெஞ்சும் வந்து பழகும் பொழுதில் இடையில் ஏது வார்த்தை?
Sir sir Sham sir
ஐயோ ம் சொல்லுங்க யமுனா.
சார் போலாமா? டைம் ஆகுது. நம்ம இப்படியே நின்றுட்டே இருந்தா எப்படி?
ம் போலாமே, போலாம்.
போலான்னு சொல்லிட்டு இப்படி பிடிச்சி வச்சிருந்தா எப்படி சார்? கை எடுங்க, போலாம்.
ஓ ஆமால, ம் சாரி யமுனா. சுப்பா கடவுளே, ம் இவளை இனிமே நேருக்கு நேராக பார்க்கவே கூடாது. தேஷாம் கேர்ஃபுல்லா இரு. இவ பார்வை நம்ம என்னமோ பண்ணுது. ம் பார்க்கக்கூடாது.
சார் வண்டி எங்க விட்டுருக்கீங்க?
அவ கண்ண பார்த்தா ஐயோ அம்மா, கருணாக பாம்பா கொத்துரம்மா.
சார் ஷாம் சார்
ஆ சொல்லுங்க யமுனா.
சொல்லுங்களா சார்? நான் இவ்வளோ நேரம் உங்ககிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், வண்டி எங்க விட்டீங்கன்னு. என்ன சார் ஏன் இப்படி இருக்கீங்க?
ம் அதான் தெரியலையே, உன் கண்ணை பார்க்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா பார்த்தா என் பார்வை எங்கேயும் போக மாட்டேங்குது. இல்லை இல்லை, இதுக்கு மேலே பார்த்தா சரியா வராது.
Sir Sham sir.
அட என்னம்மா சாரு சாருன்னுட்டு. ஏமா அந்த சாரை தான் விடுங்களேன், வெறும் ஷாமன் மட்டும் கூப்பிட்டு போங்களேன்.
இல்ல சார், உங்களை ஆரம்பத்துல இருந்து அப்படியே கூப்பிட்டு பழகிடுச்சா, அதான் அப்படியே கூப்பிட்டுட்டு இருக்கேன்.
அது சரி, என்ன என்னம்மா வருஷ கணக்காவா பார்த்துட்டு இருக்கீங்க? வருஷ கணக்கா ஷாம் சார் ஷாம் சார்னு கூப்பிட்டு பழகுன மாதிரி ஷாம்னு கூப்பிடுங்க, இல்லையா வாடா போடான்னு கூட கூப்பிடுங்க. தயவு செஞ்சு சாருன்னு கூப்பிடாதீங்க.
ஓ அப்படியா? ம் சரி, அப்போ ஓகேடா. நான் இனிமேடா உங்களடா வாடா போடானே கூப்பிடுறேன்டா. ஓகேவாடா?
ஆ ஐயோ, ஒரு பேச்சுக்கு வாடா போடான்னு கூப்பிட சொன்னா பேசுறது மொத்தமே வாடா போடான்னு தானே இருக்கு. ஏமா இதெல்லாம் உனக்கே நியாயமா?
சார் பயப்படாதீங்க, சும்மா தான் கூப்பிட்டேன்.
ஓ அது சரி, யமுனாக்கு இந்த மாதிரிலாம் கூட பேச தெரியுமா என்ன?
சார் யமுனா இந்த மாதிரி பேசிட்டு இருந்தவ தான் நடுவுல ஒரு ரெண்டு மூணு நாளா கொஞ்சம் சோக கீதம் வாசிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி விடுங்க, அந்த கீதத்தையும் தான் நீங்க மாத்திட்டீங்களே, அப்புறம் என்ன?
அது சரி, நான் உன்னை மாத்தலனா இல்ல நீ என்ன மாத்திட்டியான்னு தெரியல. என் மனசுக்குள்ள என்னென்னமோ ஓடுது. தேஷாம் நீ சரியில்லை, பாத்துக்க.
ஷாம் சார்
ம் அது சரி, மறுபடியும் சாரா?
அப்போ வாடா போடானே கண்டினியூ பண்ணிக்குவா சார்?
அம்மா தெய்வமே, ம் வேண்டாம் வேண்டாம், என்னையும் இங்க நாலு பேர் மதிக்கிறாங்க, அதையும் கெடுத்துடாதீங்க ப்ளீஸ்.
சும்மா சொன்னேன் சார். ம் வேணும்னா சக்தியை நான் கூப்பிடல, அந்த மாதிரி உங்களை கூப்பிடவா?
ஐயோ ஆ வேண்டாம் வேண்டாம் யமுனா, அப்படியெல்லாம் நீங்க கூப்பிட வேணாம். நான் உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு, ஸோ நீங்க ஷாமனே கூப்பிடுங்களேன். சாருன்னு கூப்பிட்டா ஏதோ தேர்ட் பர்சனை கூப்பிடுற மாதிரி இருக்கு, அதுக்காக தான் கொஞ்சம் ஷாமனு கூப்பிட ட்ரை பண்ணுங்க ப்ளீஸ். மற்றபடி வேற எதுவும் கூப்பிட்டு வச்சிடாதீங்க, நெஞ்சு தாங்காது.
ம் ஓகே ஷாம், போலாமா?
எங்க மறுபடியும் கூப்பிடுங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா ஷாம்?
அது சரி யமுனா, நீங்க உங்க வாயால என் நேம் சொன்னதுக்கு அப்புறம் தான் என் பேர் இவ்வளவு அழகா இருக்கான்னு எனக்கே தோணுதுங்க.
அது சரி, ஏங்க நான் எல்லாரையும் ஓட்டிட்டு இருக்கேன், நீங்க என்னையே ஓட்டுறீங்களா? சரி சரி, உங்களை ஷாம்னு கூப்பிட சொல்லிட்டீங்க, இப்ப என்ன நீங்க வாங்க போங்கன்னு கூப்பிட்டு இருக்கீங்க? எப்ப போல ஏமுனானே கூப்பிடுங்க.
ம் ஓகே யமுனா, போலாமா?
ம் போலாமே ஷாம்.
உன் பேரே தெரியாது, உன்னை கூப்பிட முடியாது, நான் உனக்கு ஒரு பேர் வைத்தேன், உனக்கே தெரியாது.
ஓகே ஷாம், எங்க வண்டி விட்டுருக்கீங்க?
கண்டிப்பா வெளியில தான் விட்டுருக்கேன், போலாமா?
ம் போலாம். ஆ ஷாம், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், பேசலாமா?
அது சரி யமுனா, என்ன கேள்வி இது? பேசு. அது என்ன பேசலாமான்னு கேள்வி வேற, என்ன பேசணும் பேசு.
இங்க வேண்டாம், வாங்க வெளியில போயிட்டு பேசுவோம்.
ஓ ஷியோர். என்னடி அப்படி பாக்குற?
இல்லைங்க, நீங்க இன்னும் ஆபீஸ்ல இருந்தே கிளம்பல, ஆனா யமுனா கிட்ட வந்துட்டே இருந்தேன், கார் பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னு போய் சொன்னீங்க, எதுக்குங்க?
ம் அது வந்துங்க, நீங்க அவ்வளவு தூரமா நின்னு கேட்டீங்கன்னாங்க என்னால சொல்ல முடியாதுங்க. நீங்க பக்கத்துல வந்து கேளுங்க, எப்படி சொல்றேன்னு பாருங்க. வாங்குங்க.
சக்தி, எனக்கு கிண்டல் பண்றீங்க பாத்தீங்களா? சொல்லுங்க.
ஏண்டி சொல்றேன், கிட்ட வா. அவ்வளவு தள்ளி இருந்தா சொல்ல முடியாது, பக்கத்துல வந்தாதான் சொல்ல முடியும்.
பக்கத்துல வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். நான் இப்படியே நிக்கிறேன், நீங்க இப்படியே சொல்லுங்க, எனக்கு காது கேட்கும். நீங்க சொல்லுங்க, சொல்லுங்க சக்தி.
வேணாண்டி, இங்க பாரு, விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா பக்கத்துல வந்து கேளு, அப்பதான் சொல்லுவேன். இவ்வளவு தள்ளி இருந்தாலும் சொல்ல முடியாது. போடி,
ஐயோ, நீங்க இருக்கீங்க பாருங்க, நீங்க பிடிச்ச புயலுக்கு மூணு கால்னா மூணு கால் தான். நம்மளாம் சொல்றதுபடி கேட்கவே மாட்டீங்கல்ல. வரேன், ஆனா நீங்க சொல்லணும் சரியா? வேற எதுவும் பண்ணக்கூடாது. ம்
நீ முதல்ல பக்கத்துல வாடி. நீ வந்ததுக்கு அப்புறம் நான் எப்படி இருக்கேனோ அதை பொறுத்துதான். வா வா வா, சீக்கிரம் வா.
ம் சொல்லுங்க, வந்துட்டேன்ல, இப்ப சொல்லுங்க, எதுக்கு போய் சொன்னீங்க?
ஓ மேடம் பக்கத்துல வந்துட்டீங்க. ம் நீங்க அப்படி வரீங்க. இப்ப பாருடி. ம் அது எதுக்கு போய் சொன்னேன்னா, அது வந்து
ம் சொல்லுங்க சொல்லுங்க. அது வந்து
ம் அது வந்து இப்போதைக்கு அவ்வளவுதான்.
சக்தி, என்ன விளையாடுறீங்களா?
ம் நீ பக்கத்துல வாடினா வந்திருக்க பாரு, இந்த அளவுக்கு இவ்வளவுதான் சொல்ல முடியும். நீ இன்னும் பக்கத்துல வந்தீனாதான் மொத்தத்தையும் சொல்ல முடியும். வரியா?
<laughs> உங்களை சரி வரேன். ம், பக்கத்துல வந்துட்டேன். இப்பவாது சொல்லுவீங்களா?
இல்லடி, இவ்வளோலாம் பக்கத்துல வந்ததுக்கு அப்புறம் நம்ம மத்தத பத்தி பேசணுமா என்ன?
ம், பாத்தீங்களா, எனக்கு தெரியும். நான் நினைச்சேன் நீங்க இப்படிதான் சொல்லுவீங்கன்னு. இதுக்குதான் பக்கத்துல வரமாட்டேன்னு சொன்னேன். என்ன விடுங்க, நான் போறேன். நீங்க விஷயத்தையே சொல்ல வேணாம், விடுங்க, நான் போறேன்.
ஏய், போக வேணாண்டி, விஷயம் முன்னாடி சொல்லணும், சொல்றேன்.
ம், அப்படி வாங்க, சொல்லுங்க. எதுக்கு யமுனா கிட்ட போய் சொன்னீங்க?
அடி, அதுல ஒரு பெரிய விஷயம் ஒண்ணு இருக்கு. ம், அதை இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஆனா உனக்காக மேலோட்டமா சொல்றேன். இத நானா சொல்லல, ஒருத்தவங்க என்கிட்ட சொல்ல சொன்னாங்க, அதுக்காக பண்ண ஹெல்ப் தான் இது.
சொல்ல சொன்னாங்களா? யாருங்க? ஏங்க, ஒருவேளை யமுனோட சித்தி எதனா பிளான் பண்றாங்களோ? அவங்க தான் உங்களை எதனா தூண்டி விடுறாங்களோ? ஏங்க, நீங்களும் யமுனா சித்தி கூட சேர்ந்து யமுனாவை எதனா பண்றீங்களா?
அது சரி, என் தலையெழுத்துடி. இண்டி, உன் சக்தி மேல உனக்கு இவ்வளவுதான் நம்பிக்கையா? அதுவும் போயும் போயும் அந்த பொம்பளை சொல்லி நான் செய்யறேன்னு நினைக்கிற பாரு, என்னால முடியலடி. ச்சே, இந்த விஷயத்தை இப்ப உன்கிட்ட என்னால சொல்ல முடியாது. ஆனா சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா இருடி. அதுக்காக இப்படி எல்லாம் யோசிக்காத, வேணாண்டி, மனசு தாங்காதுடி.
ஏங்க, எனக்கு தெரியாது உங்களை பத்தி, சும்மா தாங்க சொன்னேன். அதுக்குள்ள உங்க முகம் இப்படி மாறிடுச்சு. நான் உங்களை நம்பாம இருப்பேனாங்க? நான் உங்களை நம்புறேனோ நம்பலையோ, நீங்க யமுனாக்கு கண்டிப்பா எந்த ஒரு கெடுதலும் செய்ய மாட்டீங்க. இப்ப வரைக்கும் யமுனாக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிற மொத ஜீவனே நீங்க தான். அப்படி இருக்கும்போது நீங்களாவது இப்படி எல்லாம் யோசிக்கிறதாவது? சும்மா தான் சொன்னேன். நீங்க மட்டும் என்னை எப்ப பாரு சீண்டிட்டே இருக்கீங்களா, அதுக்காக சும்மா இப்படி சொல்லி பார்க்கலாமேன்னு பார்த்தேன். அதுக்குள்ள உங்க முகம் வாடிடுச்சு. இப்படிலாம் இருக்காதீங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு.
பாரா, என் மேல இவ்வளவு நம்பிக்கையா?
ம், ஆமா, என் புருஷன் மேல எனக்கு தானே நம்பிக்கை ஜாஸ்தியா இருக்கும். என் புருஷன் என்னை மட்டும் நல்லா பாத்துக்க மாட்டான். அவனை நம்பி வர எல்லாரையும் நல்லா பாத்துப்பாருன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது உங்க தங்கச்சி யமுனா, அவளுக்கு நீங்க நல்லது நடக்க நினைக்க மாட்டீங்களா என்ன? நல்லது மட்டும் தாங்க நினைப்பீங்க, எனக்கு தெரியும்.
இந்த நம்பிக்கை போதுண்டி எனக்கு. இதை தவிர எனக்கு வேற என்ன வேணும்? யார் என்ன நம்புறாங்களோ நம்பலையோ எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. எனக்கு என் பொண்டாட்டி என்ன நம்பணும், அவ்வளவுதான், அது போதும். கொஞ்ச நாள் பொறுமா, இதுக்கான ரீசன் என்னன்னு நான் சீக்கிரத்துல சொல்லிடுறேன், சரியா?
ம், சொல்லுங்க சொல்லுங்க, பொறுமையாவே சொல்லுங்க. ஆனா ஏதோ ஒரு பிளான் வச்சிருக்கீங்க மட்டும் நல்லா தெரியுது. அதுவும் யமுனாவோட நல்லதுக்காக தான் எனக்கு நல்லாவே புரியுது. சரி, எல்லாமே நல்லபடியா நடந்தா சந்தோஷம்தான். சரி, நீங்க உங்க பிளான படி நடத்துங்க, ஓகேவா?
ம், ஒக்கடி என் பொண்டாட்டி. ம்,
ம், இது ஆஃபீஸ், அமைதியா இருங்க. எப்ப வேணாலும் கிருஷ்ணனா உள்ள வரலாம்.
அதெல்லாம் கிருஷ்ணாவுக்கு தெரியும், அதெல்லாம் உள்ள வரமாட்டான். நீ நானும் இப்ப என்ன பண்ணிட்டு இருப்போம்னு அவருக்கு நல்லாவே தெரியும், அதனால டிஸ்டர்ப் பண்ண மாட்டாரு. சோ
<laughs> அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். சரி, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா?
போல போலாம். ஹாஸ்பிட்டல் போறதுக்கு முன்னாடி என் பொண்டாட்டி கிட்ட முக்கியமான விஷயம் ஒண்ணு சொல்லணும். என் பொண்டாட்டி கிட்ட சொல்லி ஆகணும்ல அத.
முக்கியமான விஷயமா? என்னதுங்க?
ம், உன் மாமியார், அதான் எங்க அம்மா, உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்க. நாளைக்கு நான் உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு இருக்கேன், வந்துடி.
ஓய் அடியே இனியா, அடியே பொண்டாட்டி, என்னடி ஆச்சு? என்ன அதிர்ச்சியில உறைஞ்சிட்டாலோ? சரி, இது கூட நல்லது தானே. இந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணிப்போம். நினைவுல இருக்கும்போது கேட்டா தரமாட்டா. இப்பவே கொட்டி பிடிச்சி நச்சுன்னு கொடுத்துட வேண்டியதுதான்.
கொன்னுடுவேன்.
அடி அதிர்ச்சியில இருந்தாலும் உஷாரா இருக்கடி.
ம் ஆமா ஆமா. உங்க வீட்டுக்கா? நாளா வர மாட்டேங்க, எனக்கு பயமா இருக்கு. அதுவும் அத்தைய பார்க்கணும்னா ம் நான் வரவே மாட்டேன்.
அடி எதுக்கு வரமாட்டேன்னு சொல்றேன்? எங்க அம்மா என்னடி உன்னை கடிச்சா திங்க போறாங்க? ஏதோ என்ன சொன்னாலும் அது தகும், உன்னை கடிச்சு தின்னுடுவேன்னு சொல்லலாம். என்கிட்டயே இவ்வளவு பக்கத்துல வந்துட்ட, அப்புறம் என்னடி? எங்க அம்மாலாம் நீ பயப்படுற மாதிரியான ஆள்லாம் கிடையாது. ரொம்ப சாஃப்டானவங்கடி, உன்ன மாதிரியே தான்.
ம் இல்லைங்க, இருந்தாலும் பயமா இருக்கு. அத்தை என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே. ஒருவேளை அத்தைக்கு என்ன பிடிக்கலனா?
ஏண்டி என் இனியாவை யாருக்காவது பிடிக்காம இருக்குமா? அதெல்லாம் உன்னை அம்மாவுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதான் உன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நிவியை பார்த்துட்டாங்கல்ல. நிவி ஜாலியில தானே நீ இருக்க, அப்போ உன்னை வேணான்னு சொல்லுவாங்க. இங்க பாரு, உன்னை மட்டும் கூட்டிட்டு போய் அம்மா முன்னாடி நிறுத்துன அம்மாவோட சந்தோஷத்துக்கு அளவே இருக்காதுடி. சொன்னா கேளுடி, நாளைக்கு வீட்டுக்கு வாடி.
ம் நீங்க சொல்றதெல்லாம் புரியுதுங்க. ஆனா எங்க வீட்டுல பெருசா வசதி இல்லை. அதனால அத்தையும் மாமாவும் எதனா சொன்னாங்கன்னா வேணாங்க, எனக்கு கஷ்டமா இருக்குங்க.
அடி பொண்டாட்டி, எங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் அம்மாவாகட்டும் அப்பாவாகட்டும் கௌரி அம்மாவாகட்டும் யாருமே இந்த பணம் காசு இதெல்லாம் பெருசா பார்க்கவே மாட்டாங்க. நல்ல மனசு இருக்கா, பொண்ணு லட்சணமா இருக்காளா, குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணா, இதை மட்டும் தாண்டி பார்ப்போங்க.
நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது, ஆனா வரதுக்கு பயமா இருக்குங்க.
என்னடி பயம்? நான் தான் கூட இருக்கேன்ல. இங்க பாரு, நீ என் கூடவே தான் இருப்ப, நானும் பக்கத்துலயே இருப்பேன். உன்னை விட்டு எங்கேயும் நகர மாட்டேன், சரியா? கொஞ்ச நேரம் தான், அம்மாவை மட்டும் பார்த்துட்டு வந்துடுடி. அப்பா கூட இருக்க மாட்டாங்க, அப்பா கௌரி அம்மா வீட்டுக்கு போயிருப்பாங்க. நீ கொஞ்ச நேரம் தான் வந்து அம்மாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாடி. அம்மா ரொம்ப ஆசையா இருக்காங்கடி உன்னை பார்க்கணும்னு.
நீங்க வந்தே ஆகணுமா?
ம் ஆமாங்க, நீங்க வந்தே ஆகணும். நீங்க வந்தீங்கன்னா தாங்க சிக்கத்துல என் பொண்டாட்டியா அந்த வீட்டுக்கு வர முடியுங்க. அதுக்காக தாங்க வந்துருங்க.
என்னங்க போங்க, எப்படி கிண்டல் பண்றீங்க என்ன? நானே நெஞ்செல்லாம் படபடன்னு வருதேன்னு பயந்துட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த சமயத்துல காமெடி தேவைப்படுதா? போங்க.
அடி அதான் நான் பக்கத்துல இருக்கேன்னு சொல்றேன்ல, உன் மைண்டை டைவர்ட் பண்ணாதான் இப்படி பேசுனது. அப்பவும் டைவர்ட் ஆக மாட்டேயே. இங்க பாரு இனியா, நான் இருக்கேன், உன் கூடவே இருப்பேன்டி. நீ கவலைப்படாத. அம்மா உன்னை எதுவும் சொல்லவும் மாட்டாங்க. எங்க அம்மா பத்தி எனக்கு தெரியாது. நீ நாளைக்கு வர, நானே வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன். சரியாடி என் பொண்டாட்டி?
ம் சரிங்க.
கொஞ்சம் சிரிச்சுட்டு சொல்லுடி.
சரி வரேன், நீங்க வந்து கூட்டிட்டு போங்க சரிங்களா?
ம் அதாண்டி என் பொண்டாட்டிங்கிறது. காலையில ஷார்ப்பா எட்டு மணிக்கெல்லாம் வந்துருவேன். நீ ரெடியா இரு, ஓகேவா?
உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம் இல்ல? கண்டிப்பா ரெடியா இருக்கேன், வாங்க.
பின்ன இருக்காதாடி, என் பொண்டாட்டியும் முத முறையா என் வீட்டுக்கு வர போறா. ம் நம்ம வீட்டுக்கு வர போற. அதான் அதை நினைச்ச சந்தோஷம் தாண்டி எனக்கு.
பாசம் உள்ள நெஞ்சில் நான் வாசம் பண்ண போறேன். வாரம் வரும் ஒண்ணு உன மாசம் பண்ண போறேன்.
இதமாக சுகம் காண துணை நீயும் இங்கு வேண்டுமே. சிங்கம் ஒன்று நேரில் வந்து ராஜநடை போடுதே, தங்க மகன் தேரில் நான் கூடி மின்னல் சூ- நெற்றி தொடும் முடியழகா ஒத்தை முடி தாராயோ.
சொல்லு யமுனா, என்ன பேசணும்?
ஒன்றும் இல்லை, முக்கியமான விஷயம்தான் ஷாம். என்னன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு பெரிய thanks, அப்புறம் உங்களுக்கு ஒரு பெரிய சாரி.
அது சரி, சாரி thanks. எதுக்கு இது ரெண்டும்? எதுக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ம் சொல்கிறேன் ஷாம். சாரி எதுக்குன்னா, என்னால் உங்களுக்கு எவ்வளோ தொல்லை இல்லை, அதுக்காக தான் இந்த சாரி.
ஓ தொல்லையா? என்ன தொல்லை எனக்கு புரியலையே.
இல்லை, நீங்கள் இந்தியாவுக்கு வந்த நாள்லேருந்து என் ப்ராப்ளம் தான் உங்களை சுற்றி சுற்றி வாட்டுதோன்னு எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லை, என் ப்ராப்ளத்தினால நீங்கள் ரெண்டு மூணு நாளாக சரியாக சாப்பிடலைன்னு நான் கேள்விப்பட்டேன். I'm sorry Sham.
Okay, அப்புறம் வேற?
ம் அப்புறம் நீங்கள் இந்தியாவுக்கு எதுக்கு வந்தீங்கன்னு தெரியல. மேபி ஜாலியாக இருக்கிறதுக்காக வந்திருக்கலாம், இல்லை உங்கள் ஃபேமிலியோட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்றதுக்காக வந்திருக்கலாம். ஆனால் வந்த நாள்லேருந்து என் ப்ராப்ளத்தோட சுற்றிட்டு இருக்கீங்களா? அதனால தான், என்னால் தானே நீங்கள் என் பின்னாடி சுற்றிட்டு இருக்க மாதிரி இருக்கு, அதுக்காக தான் ஷாம். I'm sorry. இதுக்கப்புறம் நான் உங்களை எந்த இடத்துக்கும் கூப்பிட மாட்டேன், தொல்லை பண்ண மாட்டேன். இன்னைக்கு கூட நான் உங்களை கூப்பிடலை, சக்தி அண்ணா தான் அனுப்பியிருக்காங்க, அதுக்கும் சேர்த்து சாரி.
ம் ஓகே, பரவாயில்ல யமுனா, என்னை பத்தி நிறையவே புரிஞ்சிருக்கே. இந்தியாவுக்கு ஜாலியா இருக்கலாம்னு வந்திருக்கேன். சரி ஓகே, அப்புறம் அடுத்து வேற என்ன?
அப்புறம் ஷாம், thanks எதுக்குன்னா, நீங்கள் தான் அப்பாவோட ஆப்ரேஷனுக்கு மணி பே பண்ணதா சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் தான் இந்த ரெண்டு மூணு நாளாகவும் எனக்கான செலவுகளை பார்த்துக்கிட்டீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஓகே, அதுக்கு
அதுக்கு பெரிய thanks Sham. Thanks மட்டும் சொன்னால் போதாது, நான் உங்களோட பணத்தை திருப்பி சீக்கிரம் கொடுத்துருவேன். இதோ இப்போ நான் பார்ட் டைமாக ஜாப் தான் தேடிட்டு இருக்கேன். அது கிடைச்ச உடனே எப்படியும் எனக்கு கொஞ்சம் சேலரி வரும், அதை நான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து முடிச்சிடுறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி சீக்கிரம் முடியாதுதான், ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து முடிச்சிடுறேன் ஷாம். தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காதீங்க.
ம் சரி யமுனா, எத்தனை வருஷத்துக்குள்ள என் கடனை அடைச்சிருவேன்?
எத்தனை வருஷம்னு சொல்ல முடியாது, ஆனால் உங்க கடனை அடைச்சிருவேன்.
யமுனா என்ன சொன்னீங்க? நான் இந்தியாவுக்கு ஜாலியா இருக்கிறதுக்காக வந்திருக்கேனா? ம் எனக்கு ஜாலியா இருக்கணும்னா என்னன்னு கூட தெரியாதுங்க. பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு அது பின்னாடியே ஓடிட்டேன். உண்மையாவே ஜாலியா இருக்கேன்னா இதோ இந்த மூணு நாளா தான், இந்தியாவுக்கு வந்த இந்த மூணு நாளா தான் ஏதோ மைண்ட் ஃப்ரீயா சுத்திட்டு இருக்கணும்னு தோணுது. என்னோட ஜாலியெல்லாம் என் காலேஜ் பீரியடோட முடிஞ்சது. ஸோ நான் இந்தியாவுக்கு ஜாலியா இருக்கணும்னா வரல. எனக்கு எங்க அப்பா பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கிருந்து தப்பிக்கிறதுக்காக ஓடி வந்த இடம் தான் இந்தியா. உங்க லாங்குவேஜ்ல சொல்லணும்னா தலைமறைவா இருக்கிறதுக்காக வந்திருக்கேன்னு சொல்லலாம்.
தலைமறைவாவா?
ம் கல்யாணத்துக்கு பயந்து தலைமறைவா இருக்கலாம்னு வந்திருக்கேன்.
கல்யாணத்துக்கு பயந்து தலைமறைவா இருக்கிறதுக்காக இந்தியாவுக்கு வந்திருக்கீங்க. நல்லா இருக்குங்க உங்க ஸ்டோரி.
இன்னும் என் ஸ்டோரி எல்லாம் கேட்டீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். சரி சரி, அதை இன்னொரு நாள் சொல்றேன். அப்புறம் என்ன சொன்னீங்க? சாரி. என்ன சொன்னீங்க சாரிக்கு? ஓ, உங்க ப்ராப்ளத்தோட சுத்திட்டு இருக்கேன் இங்க வந்த நாள்ல இருந்து. எங்க யமுனா, உங்ககிட்ட நான் ஏற்கனவே சொன்னதுதான். நான் இந்தியாவுக்கு வந்ததுமே பார்த்த மொதல் பர்சன் நீங்க தான். நீங்க ஓடி வந்து என்னை பிடிச்சிக்கிட்டு, சார் என்னை எப்படியாவது காப்பாத்துங்க சார், ப்ளீஸ் சார், என்ன ரெண்டு ரவுடிங்க துரத்திட்டு வராங்கன்னு சொன்னீங்க பாருங்க. அப்ப எனக்கு கொஞ்சம் கோவம் வந்தது. என்னடா இது, இந்தியாவே நமக்கு பிடிக்காது, இங்க வந்ததுமே இவங்க இப்படி பண்றாங்களேன்னுட்டு. அந்த நிமிஷம் நான் வெக்ஸ் ஆனேன் தான். ஆனா உங்களோட அழுகையும் உங்களோட பதட்டமும் என்னை ஏதோ பண்ணுச்சு. எப்படியாவது உங்களை காப்பாத்தணும்னு என் மைண்டுக்குள்ள தோணுச்சு. சரி காப்பாத்துவோம். ஆனா காப்பாத்தினதுக்கு அப்புறம் தான் இது எனக்கே ஒரு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுன்னா பாத்துக்கோங்களேன். ஸோ யமுனா, உன் ப்ராப்ளத்தோட நான் சுத்தல, உன் கூட தான் நான் சுத்தி இருக்கேன். நீ ஏன் உன் ப்ராப்ளத்தோட சுத்தணும்னு நினைக்கிறேன்? ஒரு நல்ல ஃப்ரெண்டா நான் உன் கூட சுத்தினதா வச்சுக்கேன். ஸோ எனக்கு அந்த சாரி வேண்டாம், வாபஸ் வாங்கிக்க, ஓகேவா?
ம் சரிங்க ஷாம், நான் வாபஸ் வாங்கிட்டேன், போதுமா?
ம் வெரி குட். ம் அடுத்து என்ன சொன்ன? பெரிய thanks. ம் எதுக்கு அந்த பெரிய thanks? ஓ, அப்பாவோட ஆப்ரேஷனுக்கு நான் கேஷ் நான் கேஷ் கொடுத்ததுக்காக.
ம் ஆமா.
இங்க பாரு யமுனா, உன்னை என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டேன். அப்புறம் என் ஃப்ரெண்டுக்கு நான் ஹெல்ப் பண்ணாம வேற யார் பண்ணுவா? அது மட்டும் இல்ல, ஃப்ரெண்ட்ஸ்குள்ள சாரி thanks இதெல்லாம் வருமா என்ன? நீ உன் ஃப்ரெண்டுங்க கிட்ட இப்படிதான் சொல்லிட்டு இருப்பியா என்ன?
இல்ல ஷாம், நம்ம பார்த்து ஒரு ரெண்டு மூணு நாள் தானே இருக்கும். எனக்காக இவ்வளோ பெரிய ஹெல்ப் எல்லாம் பண்ணியிருக்கீங்கல்ல, அதுக்காக என்னால் திருப்பி எதுவும் கொடுக்க முடியாது. ஸோ தேங்க்ஸாவது சொல்லலாம்ல.
<laughs> ம் உன் தேங்க்ஸும் வேணாம், உன்னோட சாரியும் வேணாம். ஆனா எனக்கு உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப் வேணும். கொடுப்பீங்களா?
<laughs> ம் கண்டிப்பா ஷாம். ஷாமும் யமுனாவும் இனி ஃப்ரெண்ட்ஸ், ஓகே?
ம் பாருடா.
<laughs> அட, ஒரு லண்டன் பீஸ் எனக்கு ஃப்ரெண்டா இருக்குன்னா எனக்கு தான் கெத்து ஷாம்.
என்னது லண்டன் பீஸா? என்ன யமுனா சொன்ன?
<laughs> ம் ஆமா ஷாம், நானும் என் ஃப்ரெண்ட்ஸுங்களும் இப்படிதான் சொல்லிப்போம். <laughs> இன்னொன்னு சொல்லட்டுமா? என் ஃப்ரெண்ட்ஸுங்களும் என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்காங்க? நீங்க இப்ப அவங்களுக்கு ஃபாரின் ஃபிகர் பாத்துக்கோங்க.
ஐயோ, இங்க என்ன பையனுங்களை விட பொண்ணுங்க மோசமா இருப்பீங்க போல இருக்கேன்.
<laughs> இப்பதானே எங்க அட்டியில ஜாயின் பண்ணிருக்கீங்க, போக போக உங்களுக்கே புரியும்.
<laughs> ம் இதுவும் ஒரு என்ஜாய்மெண்டா தான் இருக்கு. சரி அதெல்லாம் போகட்டும். அப்புறம் மேடம் இன்னொன்னு ஏதோ சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க? என் கேஷை திருப்பி தரீங்களா? அதுவும் பார்ட் டைம் ஜாப் பார்த்து என் கேஷை திருப்பி தர போறீங்க. அப்படியே போட்டேன்னு வச்சுக்கேன். இங்க பார், இந்த கேஷை திருப்பி தரேன், நன்றி கடனை திருப்பி செலுத்துறேன், அந்த மாதிரி எல்லாம் தயவு செஞ்சு என்கிட்ட பேசாதேம்னா, ஓகேவா?
இல்ல ஷாம்.
ஏம்னா நான் இப்போ சொல்றேன், உனக்கு நான் ஒரு நல்ல ஃப்ரெண்ட். நான் உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருக்கணும்னு நினைக்கிறேன். நீ ஃப்ரெண்டுன்னு நினைச்சினா இதெல்லாம் எதுவும் திருப்பி செய்ய வேண்டாம். இல்ல இல்ல நீங்க ஃப்ரெண்டெல்லாம் இல்ல, சாதாரண ஸ்ட்ரேஞ்சர் தான் அப்படின்னு நீ நினைச்சினா சரி, என் கேஷை திருப்பி கொடு, தாராளமா வாங்கிக்கிறேன். போதுமா?
சே சே அப்படிலாம் இல்லை ஷாம், நீங்க எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு. இன்னும் சொல்லணும்னா என் ஃப்ரெண்ட்ஸுங்களும் நீங்களும் எனக்கு இப்போ ஒண்ணு அப்படி இருக்கீங்க.
ம் இதோட மெயின்டைன் பண்ணிக்க, ஓகேவா? அப்புறம் இந்த பார்ட் டைம் ஜாப் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்த பேர், அதெல்லாம் எதுவும் பண்ணாத. ஒழுங்கா நல்லா படிக்கிற வழியே பாரு யமுனா, ஓகேவா? நல்லா படிச்சு முடி, அப்புறமா நீ எந்த ஜாபுக்கு வேணாலும் போ. ம்
இல்ல இல்ல, நான் பார்ட் டைம் ஜாப் கண்டிப்பா போயே ஆகணும். அப்பாவை நான் பாத்துக்கணும்ல. அப்பா இனிமே சந்தோஷமா இருக்கணும். அவங்கள நான் நல்லா பாத்துக்கணும்னா நான் நல்லபடியா படிக்கவும் செய்யணும், ஒரு நல்ல வேலைக்கும் போகணும்.
ம் அது சரி. இங்க பாரு யமுனா, உன்னையும் அப்பாவையும் பார்த்துக்க நான் இருக்கேன். அப்புறம் சக்தி இருக்கான். இன்னும் இதோட உனக்கு வேற என்ன வேணும்? நானும் சக்தியும் இருக்கோம்ல. அமைதியா நீ படிக்கிற வேலையை மட்டும் பாரு, சரியா? மத்தத நானும் சக்தியும் பாத்துக்கிறோம்.
<laughs> நீங்கெல்லாம் இப்படி பேசுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஆனாலும் அப்பாவை நான் பாத்துக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்காக தான். ப்ளீஸ் யாரும் தடை போடாதீங்க.
<laughs> நாங்க ஒன்றும் உங்க ஆசைக்கு தடைலாம் போடலாமா? நீங்க தாராளமா உங்க ஆசையை நிறைவேற்றலாம். ஆனா படிச்சு முடிச்சுட்டு இதெல்லாம் பண்ணுங்க, போதுமா?
<laughs> சரிங்க ஷாம், நம்ம ரொம்ப நேரம் பேசிட்டோம்னு நினைக்கிறேன். சரி வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போவோமா?
ஹலோ இருங்க, நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டேன். எனக்குன்னு ஒரு சில கேள்வி இருக்கும்ல, நானும் கேட்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன்ல.
நீங்க கேள்வி கேட்க போறீங்களா? என்ன ஷாம்?
ம் ஆமாமா ஆமா. குரு ஏன் உன்கிட்ட அப்படி நடந்துட்டாரு?
அது வந்து தெரியல, எனக்கும் தெரியல ஏன் குரு இப்படி பிஹேவ் பண்ணாருன்னு. அவர் இப்படி பிஹேவ் பண்ற ஆளே கிடையாது. ஆனா ஏன் இன்னைக்கு என்கிட்ட இப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு தெரியல.
சரி, நான் உனக்கு கேட்கறேன், தப்பா எடுத்துக்காத.
சொல்லுங்க ஷாம்.
ம் குருக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. இப்பவும் உனக்கு குரு மேல எதுனா சாஃப்ட் கார்னர் இருக்கா என்ன?
சே சே, என்ன ஷாம் நீங்களே இப்படி கேக்குறீங்க? அது எப்படி இருக்கும்? அவர் இப்ப என் தங்கச்சியோட ஹஸ்பண்ட். அது எப்படி? அவர் இப்ப எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட், அவ்வளவுதான். நான் அதெல்லாம் எப்பயும் மறந்துட்டேன். எப்ப அவர் என் தங்கச்சி கழுத்த தாலி கட்டினாரோ அப்பவே நான் என் மனசை மாத்திக்கிட்டேன்.
இல்லை யமுனா, குரு உன்னை கல்யாணம் பண்ணிக்க போற மாதிரி பேசினாரு, அதான்.
<laughs> ஷாம், அவர் நினைச்சா நடந்துருமா? நானும் நினைக்கணும்ல. அது எப்படி? இங்க பாருங்க, குரு உண்மையிலே ரொம்ப நல்லவர் தான். இப்ப அவரு மனசு ரீதியா ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காரு. அவரால இன்னும் அந்த இன்சிடென்ட்ல இருந்து வெளியில வர முடியல. கூடிய சீக்கிரம் அவரும் அவரை மாத்திக்குவாரு. ஆனா இன்னைக்கு அவர் பிஹேவ் பண்ணது நல்லா நல்லதில்லதான். நானும் அவரை பாவம்னு பார்த்து நார்மலா பேசினேன்னா கண்டிப்பா அவர் மனசை மாத்திக்க மாட்டாரு. அதனாலதான் அவர் முன்னாடியே உங்க பக்கத்துல வந்து நின்னேன். அவரை அப்படி கத்தி கூச்சலும் போட்டேன்.
ஓ ஓகே ஓகே. அப்ப குரு காண்டாவணும்னு தான் என் பக்கத்துல வந்து நின்னீங்க, அப்படிதானே?
ம், ஆமா ஷாம். ஆமா, ஏன் நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்கிட்டீங்களா என்ன?
ஆ சரி சரி சரி, தப்பாலாம் எடுத்துக்கல, வேற என்னமோ இருக்கும்னு நினைச்சேன். ஆ ஆ சிச்சி தப்பாலாம் எடுத்துக்கல.
சரி ஷாம், உங்க கொஸ்டின் முடிஞ்சது போல இருக்கே, நம்ம போலாமா?
ம் போலாமே, வா
ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன். ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம் என்னோடு நான் கண்டு கொண்டேன்.
யமுனா.
ஆ சொல்லுங்க ஷாம்.
ஏதோ நினைக்கிறேன், அதை ஏனோ மறைக்கிறேன்.
ஏதோ நினைக்கிறேன், அதை ஏனோ மறைக்கிறேன்.
பேசிடத்தான் வந்தேன், மொழி வரவில்லை. மௌனமாய் திரும்ப மனம் வரவில்லை.
அடடா அடடா காதல் அழகிய தொல்லை.